ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்பீஸ் நேற்று குட்டி போட்டுச்சு. தேதி பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி. ஆக்சுவலாக இதுக்கு போட்டுச்சுல லவர்ஸ் டே அன்னைக்கு பிப்ரவரி 14. அந்த மீன் இப்போ இன்னொருக்க குட்டி போட்டிருக்கு. நான் குட்டியை காட்டுறேன். லவர்ஸ் டே அன்னைக்கு தான் குட்டி போட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொருக்க குட்டி போட்டுருச்சு. நம்ம அந்த குட்டி போட்டு ரெண்டாவது நாள் நம்ம அதை உள்ளே விட்டுருவோம். மேலே குட்டி வச்சுருக்க டேங்கில் போய் நம்ம விட்டுருவோம். பார்த்தீங்களா எத்தனை குட்டி இருக்குன்னு? நிறையா குட்டி இருக்கும் போல் எப்படியும். சரி வாங்க மேலே போய் விட்டுருவோம். வாங்க மேலே போய் விட்டுருவோம். பாருங்க நிறையா குட்டி வச்சிருக்கு. சரிதா? இதான் ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டீஸு. பார்த்தீங்கன்னா தெரியும், பெருசு பெருசாக இருக்குல்ல, பெருசாக இருக்கலாம் ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டி. இது வந்து செகண்ட் பேட்ச். இது வந்து செகண்ட் பேட்ச். அடுத்து இன்னொரு கட் பீஸ் நம்ம வந்து குட்டி போட்டுச்சு. அதை வந்து 5ஆம் தேதி நம்ம உள்ளே விட்டுருப்போம். இதுக்குள்ளே 5ஆம் தேதி குட்டி போட்டுச்சு, 7ஆம் தேதி உள்ளே விட்டோம். இப்படி உள்ளே விட்டுருவோம் மெதுவாக. குட்டியெல்லாம் ஜாலியாக ஓடுது பார்த்தீங்களா? அவ்வளோதான், குட்டிலாம் தரமாக விளாடுறாங்க. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டி, செகண்ட் பேட்ச் குட்டி ஒன்று ஒன்றா விளாடுது. தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டி, செகண்ட் பேட்ச் குட்டி எல்லாம் விளாடுறாங்க. இந்த ஆங்கிள் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நான் இப்போ காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டி, செகண்ட் பேட்ச் குட்டி எல்லாமே ஒன்றா விளையாடுது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே எப்படியும் ஒரு 100 குட்டியாவது இருக்கும். 100 குட்டிக்கு மேலே இருக்கும் நம்மகிட்ட. அதில் ஒரு சில குட்டி நல்லா தரமாக வளர்ந்துருக்கு. ஓகே மக்களே, பாய் பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஒரே ஒரு பாக்ஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து எத்தனை மீன் வளருது? நம்ம வாங்கினது 2 ஜோடி, அது இப்போ இந்த எத்தனை ஜோடியாக மாறுதுன்றதை பார்ப்போம். ஓகே, பாய் பாய்.